சும்மா மக்களே, என்ன மக்களே, எங்க அக்காக்கு திரும்பியும் பயம் வந்துட்டு போலயே. எங்க அக்கா வீட்டுக்குள்ள உட்காந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்காங்க, ஒண்ணுமே புரியலையே. இதுக்கு முன்னாடி எங்க அக்கா இந்த மாதிரி சம்பவம் பண்ணதான் செஞ்சிருக்காங்க. அதுவும் பட்ட பகல்ல கதவுக்கு பின்னாடி பண்ணதான் செஞ்சிருக்காங்க. அப்பெல்லாம் எங்க அக்கா இந்த அளவுக்கு பயப்படல. ஆனா நேத்து நைட்டு நடந்த சம்பவத்துக்கு மட்டும் ஏன் எங்க அக்கா இந்த அளவுக்கு பயப்படுறாங்க? காலையிலே பார்த்திருப்பீங்க, காலையிலே உட்காந்து கடுமையான ஒப்பாரி. இந்த விஷயத்தை எங்க வீட்டுல எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல, வீட்டை நினைச்சு பயமா இருக்கு, அம்மாவை நினைச்சு பயமா இருக்கு, அண்ணனை நினைச்சு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு காலையில பயங்கரமா ஒப்பாரி வச்சாங்க. அப்படி ஒப்பாரி வச்சுட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்ம காமு மாமா போயிட்டு சமாதானப்படுத்திருப்பாரு. இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல, வீடு நம்ம வெளியே போய் பாத்துக்கலாம், இன்னும் 30 நாள் தானே, 30 நாள் கழிச்சு நம்ம வெளியே போய் பாத்துக்கலாம், நான் வெளியே வந்து பேசுறேன், அம்மா கிட்ட நான் வந்து பேசுறேன், குடும்பத்துக்கிட்ட நான் வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு நம்ம காமு மாமா ஒரு ஹோப்பை கொடுத்தாப்ல. அப்ப நான் காலையில கூட பாராட்டி பேசியிருந்தேன். சரி ஓகே, அந்த மனுஷன் இந்த வீட்டுக்குள்ள க்ளோஸா பழகுனதுக்கு நான் வெளியே வந்து பொண்ணு கேட்கறேன்னு சொல்லிட்டு இவ்வளவு ஹோப்பை கொடுக்குறாப்ல, இவ்வளவு தைரியமா இவ்வளவு பெரிய நேஷனல் டெலிவிஷன்ல பேசுறாப்ல, அந்த மனுஷன் அப்ப கண்டிப்பா வெளியே போயிட்டு அவங்க ஃபேமிலி கிட்ட பேசுவாருன்னு சொல்லிட்டு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அக்காவுமே அந்த டாபிக்கை பெருசா எடுக்கல. அக்காவுமே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு சரி ஓகே வெளியே போனதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம், இப்ப நம்ம கேமை ஃபோக்கஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அக்கா ஒரு மாதிரி சேரப்பா எந்திரிச்சாங்க. அதுல அமித் அவர்கள் கூட காலையில இருந்து பயங்கரமான அட்வைஸ் கொடுத்திருப்பாரு, கண்டிப்பா நீங்க பாத்திருப்பீங்க. அதுக்கப்புறம் அக்கா ஒரு மாதிரி கேம் மோடுக்கு வந்துட்டாங்க. சரி ஓகே எதுனாலும் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேம் மோடுக்கு வந்துட்டாங்க. இப்போ சடனா திரும்ப நிறைய விஷயத்தை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்ப நிறைய விஷயத்தை யோசிச்சு அடுத்த வாரம் ஃபேமிலி ரவுண்டு எப்படி எங்க அம்மா வருவாங்க, எங்க அண்ணன் வருவாங்க, குடும்பத்துல நிறைய பேர் கண்டிப்பா வருவாங்க, அவங்க எல்லாம் என்ன பேசுவாங்கன்னு தெரியல, இந்த விஷயத்தெல்லாம் எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல, எனக்கு பயமா இருக்கு, இந்த விஷயம் எல்லாம் எப்படி வெளியே போயிருக்கும்னு தெரியலன்னு சொல்லிட்டு அக்கா பயங்கரமா பயப்படுறாங்க. எனக்கு அக்காவோட பயமே ஒரு மாதிரி சந்தேகத்தை கலப்புது. என்ன மாதிரி சந்தேகம்னா, நல்ல ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். அன்னைக்கு பட்ட பகல்ல, பட்ட பகல்னு சொல்ல முடியாது, சாயங்காலம் ஓகேவா, சாயங்கால நேரத்துல எல்லாருமே அந்த பக்கம் அப்படி சுத்திட்டு இருக்கும் போதே அந்த கதவுக்கு பின்னாடி எங்க அக்கா சம்பவத்தை பண்ணாங்க. கண்டிப்பா நீங்க பாத்திருப்பீங்க, கதவுக்கு பின்னாடி சம்பவத்தை பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது நேத்து நைட்டு யாருக்குமே தெரியாம நடந்த ஒரு சம்பவத்தை நினைச்சு ஏன் எங்க அக்கா இந்த அளவுக்கு பயப்படுறாங்க? அப்ப அந்த சம்பவம் அந்த அளவுக்கு பெரிய சம்பவமா இருக்குமா? இல்ல எனக்கு தெரியல, நான் இது ஒரு கொஸ்டினா தான் உங்கள்கிட்ட வைக்கிறேன். ஏன்னா நீங்களே பார்த்திருப்பீங்க, நேத்து நைட் அந்த நாய் குலைச்சதுக்கு அப்புறமே அக்கா ஒரு மாதிரி பயத்துல ஒரு மாதிரி தனியா போய் படுத்துட்டு ஒரு மாதிரி பிக் பாஸ் நான் வீட்டுக்கு போறேன், வீட்டுக்கு போறேன், என்னால முடியல, என்னோட கண்ட்ரோல் என்கிட்ட இல்ல, என்னோட எமோஷன்ஸ் என்னால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசியிருப்பாங்க. அப்ப கூட நான் வந்து சாதாரணமா விட்டேன். சரி எமோஷன்னா அன்னைக்கு கதவுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சோ அதே மாதிரி ஏதாச்சும் பண்ணிருப்பாங்க போலன்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஆனா அக்கா காலையில இருந்து ஒப்பாரி வைக்கிற விதமே டிஃப்ரெண்டா இருக்கு. ஒப்பாரி வைக்கிற விதம் ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கு. எனக்கு பயமா இருக்கு, என்ன பண்ணேன்னு தெரியல, இதெல்லாம் எப்படி வீட்டுல எடுத்துப்பாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. இதை எனக்கு எப்படி எடுத்து பேசனே தெரியல, எப்படி எடுத்து பேசனே தெரியல. ஏன்னா காலையில நம்ம மாமா போயிட்டு ஹோப் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம அக்கா வந்து பெருசா ஃபீல் பண்ணல. அக்கா எப்பவும் போல ஜாலியா சுத்திட்டு இருந்தாங்க. பட் சடனா இப்ப ரிட்டர்ன் ஆரம்பிச்சிருக்காங்க. சடனா இப்ப ஆரம்பிச்சுட்டு நம்ம அமித் கிட்டயும் சாண்ட்ரா கிட்டயும் உட்கார்ந்து பேசும்போது சொன்னாங்க, எனக்கு பயமா இருக்கு, பயமா இருக்கு அப்படிங்கறதோட ரொம்ப சேடா இருக்கு, இவங்களெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ண போறேன்னு தெரியல, இந்த விஷயத்தை அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபேமிலியை மீன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. எனக்கு இங்கேயும் ரெண்டு விஷயம் தோணுது, ஆனா என்னால ஓப்பனா சொல்ல முடியாது. பட் நான் பொதுவா சொல்லலாம், என்னோட கருத்து தான், நான் பொதுவா சொல்லலாம். ஒண்ணு, இது பெரிய நேஷனல் டெலிவிஷன் ஷோ. ஒரு பெரிய நேஷனல் டெலிவிஷன் ஷோல வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த சம்பவம் கண்டிப்பா வெளியே பெரிய பேசும் பொருளா மாறும். அப்படி வெளியே ஒரு பெரிய பேசும் பொருளா மாறும்போது அவங்க ஃபேமிலியை கண்டிப்பா பாதிக்கத்தான் செய்யும். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் இந்த ஷோவை பார்ப்பாங்க, அவங்களோட பக்கத்து வீட்டுக்காரங்க இந்த ஷோவை பார்ப்பாங்க, அவங்களோட எதிர்த்து வீட்டுக்காரங்க கண்டிப்பா இந்த ஷோவை பார்ப்பாங்க. அப்ப அவங்க எல்லாருக்கான மைண்ட் செட்டுமே மாறும்ல, ஏன் இந்த பொண்ணு இப்படி பண்ணுது, ஏன் இந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு கடந்து இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கண்டிப்பா யோசிக்கத்தான் செய்வாங்க. அப்ப அது கண்டிப்பா அவங்க ஃபேமிலியை பாதிக்கத்தான் செய்யும். அப்ப அவங்க ஃபேமிலியால டக்குன்னு ஏத்துக்க முடியாது, டக்குன்னு சத்தியமா ஏத்துக்க முடியாது, ரொம்பவே யோசிப்பாங்க. டக்குன்னு இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்களேன், அவங்க ஃபேமிலி டக்குன்னு உள்ள வந்துட்டு வாங்க Kamurudin வாங்க மாப்பிள்ள அப்படின்லாம் கூட முடியுமா? முடியாது. டக்குன்னா கூப்பிட முடியாது. சும்மா நாச்சுக்கு கூப்பிட்டு பேசினாலுமே அது கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் பேசப்படும். அந்த பையன் யாருன்னு தெரியுமா, அந்த பையன் யாருன்னே தெரியாம நீங்க பாட்டு இது பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி வெளியே கண்டிப்பா நிறைய விஷயத்த பேசுவாங்க ப்ரோ. அதெல்லாம் டப்பு டப்புன்னு ஓப்பனா சொல்ல முடியாது, கண்டிப்பா பேசுவாங்க, அது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது அக்கா பயப்படுறது தன்னோட ஃபேமிலிக்கான மரியாதை. ஏன்னா அக்கா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, தன்னோட ஃபேமிலி எல்லாருமே பெரிய லாயர்ஸ், அதுவும் கிரிமினல் லாயர்ஸ். அக்கா அப்பப்போ ஒரு பாயிண்ட ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, என்னோட குடும்பம் பெரிய குடும்பம் பெரிய குடும்பம்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது அக்காவுக்கு தன்னோட குடும்பத்தை நினைச்சு ஒரு பயம் இருக்கு. ரெண்டாவது எனக்கு இன்னொரு விஷயம் இருக்கு, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ ரெண்டாவது இன்னொரு இடத்துல இருக்கு. பட் அந்த விஷயத்தை என்னால ஓப்பனா சொல்ல முடியல. ஏன்னா மேபி அப்படி இருக்கலாம், மேபி அப்படி இல்லாம கூட இருக்கலாம். அது என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே யோசித்துக்கோங்க. ஏன்னா டக்குன்னா இப்படிலாம் ஒரு ஃபேமிலி வந்து ஏத்துக்க மாட்டாங்க, ஓகேவா? அப்ப அதெல்லாம் நினைச்சு நம்ம அக்கா வந்து பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா காலையில நம்ம மாமா வந்து ஓகேன்னு சொல்லும் போது அக்கா ஓகேன்னு விட்டாங்க. திரும்பி இப்போ உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, வீட்டுக்குள்ள வர்றவங்க என்ன கேட்பாங்க, என்ன மாதிரி கேட்பாங்க, எப்படி சமாளிக்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அக்கா யோசிச்சுட்டு இருக்காங்க. சிம்பிள் ப்ரோ, அக்காக்கே தெரிஞ்சு போச்சு நம்ம தப்பு ரொம்ப பண்ணிட்டோம், ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம், இந்த மாதிரி பண்ணிருக்க கூடாது, அதுவும் இவ்வளவு பெரிய நேஷனல் டெலிவிஷன் ஷோல வந்து இந்த மாதிரி பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அக்காக்கே தெரிய வந்துட்டு, அதனாலதான் அக்கா வந்து என்ன பண்ணன்னு தெரியாம ஒரு மாதிரி திணறிட்டு இருக்காங்க. இது அவங்களுக்கு சிம்பத்தி ஓட்டா மாறுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சிம்பத்தி ஓட்டா மாறும். அதனாலதான் அப்பப்போ உடைச்சிட்டு இருக்காங்க. ஒண்ணும் இல்ல ப்ரோ, அரோரா ட்ரை பண்ணாங்க, அரோரா வரல, வேற கண்டென்ட் கிடைக்கல, சரி இதே நம்ம கண்டென்ட் ஆக்குவோம்னு சொல்லிட்டு அக்கா ஒரு மாதிரி பயத்துல இருக்க மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. ஏன் இப்படி காட்டிக்கிட்டே இருக்காங்கன்னா, இப்ப அடுத்த வாரம் ஃபேமிலி ரவுண்ட் வரும்போது டக்குன்னு ஃபேமிலி திட்ட மாட்டாங்கல்ல, டக்குன்னு ஃபேமிலி திட்ட மாட்டாங்க. ஏன்னா அக்கா வேற அப்பப்ப தூது அனுப்பியிருக்காங்கல்ல வீட்டுக்கு, இது எல்லாமே கண்டென்ட் தான், இது எல்லாமே கேமு தான் சொல்லிட்டு. அதனால அக்கா வந்து எப்படி சமாளிக்கலாம், என்ன மாதிரி சமாளிக்கலாம், இப்பவே ஃபீல் பண்ணி பேசி வச்சுட்டா வரும்போது நம்மளை வேகமா அடிக்க மாட்டாங்க, கொஞ்சம் செல்லமா தட்டே போட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு அக்கா வந்து நிறைய விஷயத்தை யோசிச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அக்கா சைடு இருந்து யோசிக்கும் போது எனக்கே கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. என்ன சொல்லுங்க, எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டீங்க, இதுக்கப்புறம் ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, இதுக்கப்புறம் அக்கா தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா அது எதுவுமே இல்லை. மாமா வந்து அசால்ட்டா பேசுறப்பல நான் வந்து பேசுறேன் நான் வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு அது ஈஸி கிடையாது ப்ரோ. நீ வந்து பேசுறேன்னு சொல்றது ஈஸி கிடையாது ப்ரோ. அவங்க ஒரு பொண்ணு ப்ரோ, பொண்ணு சைட்ல இருந்து யோசிச்சு பாரு ப்ரோ, தெரியும். நீ பாட்டு அசால்ட்டா சொல்ற, இது வந்து பேசுற வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு, அது என்ன பொறுத்த வரைக்கும் கஷ்டமான விஷயம். அதுதான் இப்ப அக்கா வீட்டுக்குள்ள கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஓகேடா நீ சொல்ற வந்து பேசுவேன்னு சொல்லி சொல்ற, இருந்தாலும் அது நீ நினைக்கிற மாதிரி இல்லடா, அது அது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும்டா, அது நீ நினைக்கிற மாதிரி இல்லடா என் குடும்பம் அப்படின்ற மாதிரி அக்கா சொல்றாங்க. அப்போ நான் ரெண்டாவது யோசிச்ச விஷயம் தான் எனக்கு தெரிஞ்சு கரெக்ட். ஏன்னா அக்காவோட பேச்சுக்கள் கொஞ்சம் அப்படித்தான் இருக்கு. அது என்னால ஓப்பனா சொல்ல முடியாது. மேபி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓகே, புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓகே, அது புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் அக்கா வந்து ஓப்பனாவே சொல்றாங்க, என்னோட குடும்பம் எப்படி இதை எடுத்துக்கோன்னு தெரியல, என் குடும்பம் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் வச்சுக்கிட்டே இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. இதுல அக்காவுமே கொஞ்சம் ஓவரா தான் போறாங்க. இதுல அக்காவுமே இப்போ தேவையில்லாம ஒரு விஷயம்லாம் பண்ணாங்க. முக்கியமா நம்ம அமித் சொம்படிக்கிறனால அக்காவும் கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம அமித் சாண்ட்ரா இவங்க கூட எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அக்கா என்ன சொல்றாங்கன்னா, அந்த வீட்டுக்குள்ள நான் பேசுறதே மொத்தம் 3 பேர்கிட்ட தான். ஒன்னு Kamurudin கூட, இன்னொன்னு அமித் கூட, இன்னொன்னு சாண்ட்ரா கூட. அவங்க 3 பேர் கூட மட்டும் தான் பேசுறேன், மத்த யாரு கூடயுமே பேச மாட்டேன், பேச எனக்கு விருப்பமும் கிடையாது, அவங்க கூட எனக்கு சேரவே தோண மாட்டேங்குது, அவங்க கூட சேர்ந்தாலும் ஒரு மாதிரி அன்ஈஸியா இருக்கு, அவங்க கூட எல்லாம் பேச மாட்டேது எனக்கு கரெக்டா இருக்கு, கம்ஃபர்டா இருக்குன்னு சொல்லி அக்கா பேசிட்டு இருக்காங்க. அப்ப டக்குன்னு நம்ம அமித் அவர்கள் ஒரு ஏத்தி ஏத்தி விடுறாப்புல. என்னன்னா, பார்த்தேன் உனக்கு நிறைய விஷயம் செட் ஆக மாட்டேங்குது, காலைல சபரி உன் பக்கத்துல வந்து உட்கார்ந்து பேசும்போதே நீ வந்து ஒரு மாதிரி இது பண்ண, உன்னோட பாடி லாங்குவேஜே ஒரு மாதிரி மாறிச்சு, அப்பவே யோசிச்சு உனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு, பட் பரவாயில்ல வீடு அப்படின்ற மாதிரி அமித் ஏத்தி விடுறாப்புல. உடனே நம்ம அக்கா, ஆமா எனக்கு எதுவுமே செட் ஆகாது, அவன் வேற சும்மா சும்மா வந்து பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி பேசுறான், என்னதான் அவன் நல்லபடியா பேசினாலும் எனக்கு அவனை சுத்தமா பிடிக்கல, அவன் பேசுற விஷயமே பிடிக்கல, ஏன்டா என் பக்கத்துல வர அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு அக்கா ஓவரா டிராமா போட்டுட்டு இருக்காங்க. இருக்கும்க்கா உனக்கு இருக்கும். அதாவது ஒருவேளை நம்ம சபரியுமே வந்து இலைத்தலைகள்லாம் இருக்கு வாரியா மச்சான்னு சொல்லி கூப்பிட்டா வேணா நீங்க நல்லா பேசுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க அப்படித்தானே பண்றீங்க, அப்படித்தானே பண்றீங்க. ஏதோ எகிப்து ராணி மாதிரி தான், யாரு கூடயும் பேச பிடிக்கலையா. இதே வெளியே இருந்தா இவங்க எல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்களா? ஏங்க வெளியே வந்த அப்புறம் என்ன இவங்க எல்லாம் உங்களை தேடி தேடி வந்து பாரு பேசு பாரு பேசுனா சொல்ல போறாங்க. வெளியே போய் பார்த்துட்டு முதல் காமு பேசுவானே தெரியல. அதே நான் யோசிச்சுட்டு இருக்கேன். வெளியே போய் பார்த்துட்டு நடந்த விஷயங்கள், இதுக்கு முன்னாடி உள்ள விஷயங்கள், ஹிஸ்டரி, ஜாகிரபி இதெல்லாம் எடுத்து அவர் கிண்டி பார்த்துட்டு அவரே எந்த பக்கமா ஓட போறாருன்னு தெரியல. இதுல அக்கா வந்து மத்தாள்களை பத்தி குறை சொல்றாங்க, மத்தாள் கூட எல்லாம் பேச என்னால முடியல, இது இந்த வீட்டுக்கு வெளியே வந்துச்சுன்னா இவங்க கூட நான் பேசவே மாட்டேன், பக்கத்துல இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டிராமா போடுறாங்க. உனக்கு வேணும்க்கா, உனக்கு வேணும், உனக்கு இந்த ஃபேமிலி ரவுண்ட்ல வேணும், குடும்பம் வந்து வச்சு கும்மட்டு, முக்கியமா உங்க அண்ணன் பிடிச்சி கும்மீர் வரதான் எனக்கு தோணுது. எனக்கு ஏதோ தோணிக்கிட்டே இருக்கு. சீசன் 4 விஷயம் வியானாக்கும் எஃப்ஜேக்கும் நடக்கும் நம்ம நினைச்சோம், போற போக பார்த்தா இங்க பாருக்கு தான் நடக்கும்னு சொல்லி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அக்கா உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ காமு மாமா போயிட்டு சமாதானப்படுத்துறாப்ல, இருந்தாலும் அக்கா சமாதானமான மாதிரி தெரியல. அக்கா வேற ரொம்ப பயத்துல இருக்காங்க. மாமா வேற 30 நாள் தான் பயப்படாம இரு, வெளியே போய் பாத்துக்கலாம்னு சொல்றாரு. என்ன இளவ சொல்றாருன்னே புரிய மாட்டுக்கு. ஒரு மாதிரி குழப்பது காய்ஸ். 30 நாள் வெயிட் பண்ணி பாத்துக்கலாம், ஒன்றும் ஆகாது, ஃபேமிலியில பேசுறேன், என்ன காய்ஸ் இது தெரியல காய்ஸ். இதை பத்தி உங்களுக்கான கருத்து தான் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.